ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பப்பாளி பழம் ஒன்று இருக்குது. வீட்லேயே வந்து மரத்தில் வளர்ந்தது. இந்த பழத்தை வந்து வச்சு எப்படி வந்து பப்பாளி பழ ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு செய்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பழத்தை வந்து முதல்ல வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தோல்லாம் வந்து நம்ம சீவிடலாம். சீவிட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நல்லாவே பழுத்து இருக்குங்க. இது மரத்துலேயே பழுத்துது, அதனால் டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்பூனில் எடுத்துடலாம். இது வந்து காய வச்சு நம்ம வந்து திருப்பியும் கூட போட்டோம்னா நல்லா வந்து பப்பாளி செடி வளருங்க. இந்த மாதிரி விதை உள்ள பழத்தில் வந்து சத்து வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பப்பாளி பழம் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. விதையை வந்து அழகாக வந்து ஸ்பூன்லேயே எடுத்தாச்சுங்க க்ளீனாக. இப்போ வந்து தோலை எடுத்துடலாம். தோலை வந்து இல்லைன்னா கட் பண்ணாமல் இப்படியும் எடுக்கலாங்க. இது நல்லா பழமாக இருக்குது, அதனால் நம்ம வந்து மாம்பழத்தில் எடுக்கிற மாதிரி இப்படியும் எடுத்துடலாம். நம்ம அழகாக பல்ப்பு இப்படி எடுத்தோம் போட்டு நம்ம வந்து ஜூஸ் போட்டுடலாம். பாருங்கள், அழகாக எடுக்க வருது. இப்படியே எடுத்துடலாம். எல்லாம் சதையும் எடுத்தாச்சு. எல்லா சதையும் எடுத்தாச்சுங்க. நல்லாவே வந்து க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கணும். மிளகு சேர்த்து செய்யும்போது சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு. இது ஏற்கனவே இது பழமாக தான் இருக்குது, நல்ல ஸ்வீட்னஸ் இருக்குது. அதனால் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் ஒரு கால் பழம். சீட்ஸ் விழுந்துடுச்சு, அதை எடுத்துடலாம். சீட்ஸ் எடுத்தாச்சு. இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சுங்க. இப்போது எடுத்து கிளாஸில் ஊற்றிடலாம்.
ஐஸ் வந்து வெயில் நாளில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஐஸ் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு பழத்தை வந்து அரைச்சி ராவாக குடிக்க பாருங்கள். அதுதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். வெயில் தாக்கத்துக்காக வந்து ஐஸ் போட்டு சாப்பிட்றாங்க, அது வந்து கெடுதல். அவ்வளோதாங்க, பப்பாளி பழ ஜூஸ் ரெடி. ஒரு பழத்துக்கு மூணு தண்ணி ஊற்றாமல் மூணு கிளாஸ் வந்திருக்கு. உடம்புக்கே ரொம்பவே வந்து ஹெல்த்துங்க இது. பப்பாளி பழ சீசன் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பழத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மிளகு சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.